ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த அவசர உலகத்தில் நமக்கு சமைக்க கூட நேரம் இருக்க மாட்டேங்குது. இது வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு என்ன கொடுத்துடணுன்னு யோசிக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் ரசப்பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு கப் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். அதை பொன்னிறமாக வருங்க. தீயெல்லாம் விட்றாதீங்க. இப்போ அதை எடுத்து வச்சுடுவோம். அதே பேனில் ஒரு கப்பு மல்லி முழு மல்லி எடுத்துக்குவோம். அதையும் நல்லா பொன்னிறமாக வருங்க. அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ அதே பேனில் ஒரு அரை கப்பு ஜீரகம், முழு ஜீரகம், அதே இன்னும் ஒரு அரை கப்பு முழு மிளகு, ரெண்டையும் நம்ம பொன்னிறமாக வறுத்துக்குவோம். எதையும் தீய விட்றாதீங்க. நம்ம வறுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு. அது கூட ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம் எடுத்துக்குவோம். வெந்தயத்தை லாஸ்ட்டாக தான் போடணும், இல்லாட்டி கருகிடும். இப்போ அதையும் வறுத்தாச்சு, அதையும் அது கூட எடுத்துக்குவோம். இப்போ ஒரு 2 எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து புளியை சுத்தம் பண்ணிக்குவோம். புளியில் உள்ள சீடு, நார், ஓடு எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம புளியை நல்லா வறுத்துக்குவோம். வறுக்கிறதுலையே அதில் உள்ள ஈரத்தன்மைலாம் காஞ்சிடும். நல்லா அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்குவோம். இது சிம்மிலேயே வச்சு தான் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், அதில் உள்ள ஈரம்லாம் நமக்கு காஞ்சா மாதிரி போயிடும் சிம்மிலேயே இருக்கிறதுனால. இதுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். நம்ம பொறுமையாக தான் எல்லாத்தையும் சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். இதில் ஒரு 7 பட்டை மிளகா போட்டுக்கிறேன், அதையும் அது கூட வறுத்துக்குவோம். ஒரு 4 கருவேப்பிலை கொத்து அதையும் அதில் போட்டுக்குவோம். கருவேப்பிலை கொத்துலாம் பச்சை நிறம் மாறாத அளவுக்கு சிம்மில் வச்சு வருங்க. மிளகாவும் நமக்கு கருவிடக்கூடாது, அதையும் சிம்மில் வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது பச்சை நிறம் கூட மாறல பாருங்கள் கருவேப்பிலையில். இதுதான் கரெக்டான பதம். அதையும் தூக்கி கொட்டி வச்சுக்குவோம். பூண்டு நல்லா பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். அதை தோலெலாம் உரிக்காமல் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே சட்டியில் அதையும் கொட்டி அடுப்பை சிம்மில் வச்சு அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. சட்டியில் அது ஒட்டும், ஒட்டுனாலும் பரவாயில்ல, நம்ம சிம்மில் வச்சு தான் அதோட ஈரம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ அதையும் நம்ம வறுத்தாச்சு. அதையும் அது கூட நம்ம வறுத்ததோடு அதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்து ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாடு, ஈரம் இல்லாத மிக்சி ஜாடு எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்குவோம். ஆனால் புளியும் பூண்டையும் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இதை போய் ஒரு பல்ஸு விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இந்த பொடி நமக்கு கொர கொரப்பாக தான் இருக்குன்னு.
பாருங்கள், இப்போ பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொர கொரண்டு இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து புளி மிளகாவெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இது கூட புளியை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ புளியிலையும் இன்னும் ஏதாச்சும் ஓடு ஏதாச்சும் தெம்படுதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கிறதுனால அதை நம்ம பார்த்து தான் அரைக்கணும். ஆனால் வந்து புளி நல்லா காஞ்சா மாதிரி இருக்குது. பாருங்கள், புளி நல்லா காஞ்சிருக்கு. நம்ம இதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது பூண்டை போட்டிருக்கோம். பூண்டை நல்லா சுரண்டி போட்டுருங்க. இப்போ போய் இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம்.
இது கூட மஞ்சத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாது. இதில் உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உப்பு நமக்கு பத்தாக்காட்டி நம்ம ரசத்தில் கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் நல்லா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நானும் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்படியே நம்ம ஒரு தட்டையில் கொட்டிக்குவோம். நல்லா ஆறட்டும். இப்படி தான் நமக்கு கொஞ்சம் கொர கொரண்டு இருக்குன்னு. ரொம்ப பட்டாக இருந்துச்சுன்னா ரசம் வந்து கொல கொலண்டு இருக்கும். இந்த மாதிரி தான் நமக்கு இருக்குன்னு கொர கொரப்பாக. அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு முழு ஜீரகம் சேர்த்துக்குவோம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு வந்து நமக்கு தெறிக்கின்னு அந்த அளவுக்கு நல்லா பொரியட்டும். இப்போ பட்டை மிளகா ஒரு 3 மிளகா நான் கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் அது கூட நல்லா வறுத்துக்குவோம். அதையும் அது கூட நல்லா வறுத்துக்கிட்டு அதை விட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா சட சடன்னு தெறிக்கிது பாருங்கள். அது கூட நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். அது கூட இந்த கருவேப்பிலையை சேர்த்து அதையும் அது கூட நல்லா வறுத்த பிறகு நம்ம இந்த ரசப்பொடியில் தூக்கி அதையும் கொட்டிடுவோம். பாருங்கள், சொட்டு கூட நம்ம எண்ணெயே சேர்க்கல. இந்த ரசம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வேலைக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு என்ன கொடுக்கணுங்கிற போதெல்லாம் இந்த பொடியை போட்டு நம்ம ரசம் டக்குன்னு செஞ்சிடலாம். வெந்நீர் ஊற்றுனா நமக்கு ரசம் ரெடி.
பாருங்கள், எல்லாத்தையும் கலந்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா வாசமாக ரொம்ப மணமாக இருக்குது. இதில் எப்படி ரசம் செய்கிறதுன்னு அதையும் நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா இப்போ ஆறிடுச்சு. நான் ஒரு கிளாஸு பாட்டிலில் போட்டிருக்கேன். எனக்கு இது வந்து 2 பாட்டில் வந்துச்சு. இப்போ வந்து இந்த சட்டியில் தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். நான் இன்ஸ்டன்ட் ரசப்பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஒரு ஓரமாக சேர்த்துக்குவோம். நல்லா தண்ணி ததப்பு ததப்புன்னு நல்லா கொதிக்கின்னு அந்த தண்ணியை வந்து ரசத்தில் ஊற்றி மல்லிக்கீரை போட்டு நம்ம டக்குன்னு மூடிடுவோம். இப்போ மல்லிக்கீரைலாம் நல்லா ஃப்ளவர்லாம் அதில் இறங்கி ரொம்ப வாசமாக இருக்கும். திறக்கும் போதே நல்லா கம கமண்டு மணமாக இருக்குது. பாருங்கள் ரசம் எப்படி இருக்குன்னு. சும்மா நம்ம டம்ளரில் ஊற்றி குடிச்சிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது ரசம். நல்ல ஒரு புளிப்பு சுவையோட உப்பு எல்லாமே கரெக்டாக.
இல்லை
எனக்கு எண்ணெய் தான் பிடிக்கும்னா ஒரு பேனை வச்சு நம்ம எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி இந்த ரசப்பொடியை போட்டு,
ரசப்பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு வறுத்து ஊற்றி இந்த மாதிரி கூட நம்ம ரசம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.